Hi friends, crypto earning Tamil நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு பன்னெண்டு வெப்சைட் தான் பார்க்க போகிறோம். ஃப்ரீயாக எப்படி cryptocurrency earning பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கிரிப்டோ கரன்சிக்கும் ஒவ்வொரு வெப்சைட், அப்படி ஒரு பன்னெண்டு வெப்சைட் தான் பார்க்க போகிறோம். இது வந்து எப்படி நம்ம earning பண்ண போகிறோம்னா கேமிங் அண்ட் FAUCET இது மூலியமாக தான் earning பண்ண போகிறோம். அதனால் கண்டிப்பாக அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகிறப்படி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனே Notification வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவோட கருத்தை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நிறைய வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் போடாமையே பார்க்குறீங்க. கண்டிப்பாக லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக் தான் நான் அடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு சின்ன மோட்டிவாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இந்த வீடியோ யாரும் ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு புரியாது. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணியாமல் பாருங்கள். அப்போ தான் கண்டிப்பாக நான் என்ன சொல்லியிருக்கேன்னு உங்களுக்கு புரியும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம ஃபஸ்ட்டு என்ன சைட் பார்க்க போகிறோம்னா free Bitcoin தான் பார்க்க போகிறோம். இது வந்து நம்மளுக்கு ஒன் ஹவருக்கு ஒருக்கா சும்மா FAUCET கிளைம் பண்ணுற மாதிரி இவங்க வந்து பிட்காயின் கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு சதோசி தான் கொடுப்பாங்க உங்களுக்கு. இப்போ எனக்கு மூணு சதோசி கொடுக்காங்க. நான் அடிக்கடி கிளைம் பண்ணிகிட்டு இருக்கேன். ஆல்ரெடி இந்த சைட்லேருந்து ஒரு ஆட்டை விட்டாலும் எடுத்துட்டேன். நான் லக்கு இருந்தால் இந்த நம்பரில் நம்ம இந்த நம்பர் எது விழுந்தாலும் நம்மளுக்கு இந்த அமௌண்ட்டு வந்து ப்ரைஸ் அவ்வளோ. இப்போ நான் ஐநாட் ரோபோ டிக் பண்ணிட்டு ரோலை கிளிக் பண்ணுறேன். இந்த நம்பர் விழுந்திருக்கு. இந்த நம்பருக்கு எனக்கு ஃபஸ்ட்டு மூணு சதோசி வந்திருக்கு. ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு சதோசி தான் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்பின் பண்ண ஸ்பின் பண்ண தான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகும். இப்போ எனக்கு ஸ்டார்டிங்கே மூணு சதோசி மூணு சதோசி விழுந்திருக்கு. எனக்கு இந்த அமௌண்ட்டும் விழுந்திருக்கு, இந்த அமௌண்ட்டும் விழுந்திருக்கு. இதுக்கப்புறம் உள்ள அமௌண்ட் எதுவுமே எனக்கு விழலை இது வரைக்கும். நானும் ஒரு ஒரு வருஷமாக இது விளாண்டுட்டு தான் இருக்கேன். ஆனால் எனக்கு பெரிய அமௌண்ட் எதுவும் இல்லை. அந்த சின்ன அமௌண்ட் மூணுமே விழுந்திருக்கு. மொத்தத்தில் இது ஃப்ரீயாக கொடுக்காங்க. அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணாதவங்க ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வெப்சைட்டை பற்றி பார்த்துடலாம். இது வந்து B N B free B N B earning பண்ணுறது. இதை பற்றி நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். வீடியோ பார்க்காதவங்க என்ன பண்ணுறீங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான மைனிங் சைட்டு கொடுத்துருப்பேன், ப்ளேலிஸ்ட்டு, அதுவும் போய் பாருங்கள். அதுக்கப்புறம் கேம் ப்ளே பண்ணி ஃபாசெட்டில் எப்படி earning பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ப்ளேலிஸ்ட்டோட லிங்க் கொடுத்துருப்பேன். அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த இதை நான் மேக் பண்ணி போட்டிருப்பேன், அந்த வீடியோலாம் அதில் இருக்கும். அதை கண்டிப்பாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இதுக்கு முன்னாடி நான் பிட்காயின் போட்டேன், அதை பற்றி நான் வீடியோ போட்டிருக்க மாட்டேன். ஆனால் ஃப்ரீ பின் பிஎன்பியை பற்றி நான் வீடியோ போட்டிருப்பேன். அதனால் கண்டிப்பாக இதை பாருங்கள். எல்லாமே சேம் மெத்தேடு தான். நம்ம இப்போது ஒரு பன்னெண்டு வெப்சைட் பார்க்க போகிறோம்னா பன்னெண்டு வெப்சைட்டில் ஒரு நாலஞ்சு மெத்தேடு தான் எப்படி நம்ம சேஞ்ச் பண்ணி ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். மீதி வெப்சைட் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக அந்த ப்ளேலிஸ்ட்டை செக் பண்ணுங்கள். அதில் உங்களுக்கு இந்த நாலஞ்சு மெத்தட் நான் போடுறேன்ல, அதில் கண்டிப்பாக அதில் நான் வீடியோ போட்டிருப்பேன் எப்படி ஓப்பன் பண்ணணும்னு சொல்லிட்டு. அதனால் அதை செக் பண்ணுங்கள். இது நான் ஐநாட் ரூபா கொடுத்து க்ளைம் பண்ணுறேன். எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ் தான் இதுலேயும் விழுந்திருக்கு. முந்நூறு சதவீதம் பிஎன்பி தான் ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. லக்கு இருந்தால் இந்த நம்பர் நம்ம எது விழுந்தாலும் இந்த அமௌண்ட் நம்மளுக்கு ப்ரைஸ் ஆகலாம். ஆனால் எனக்கு ஃபஸ்ட்டு தான் விழுந்திருக்கு. இதுலேயும் அதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது, மூணாவது தான் விழுந்திருக்கு. பெரிய அமௌண்ட் எதுவுமே எனக்கு விழுந்ததில்லை இதுலேயும். இப்போ அடுத்த வெப்சைட்டை பார்த்துடலாம். அடுத்த வெப்சைட் வந்து எத்தீரியம், ஃப்ரீ எத்தீரியம். இதை வந்து சூப்பராக இப்போ போயிட்டே இருக்குது. இந்த எல்லா சைட்லேயுமே வந்து நான் ஒரு ஆட்டை தான் விட்ரால் எடுத்திருக்கேன். நிறையாட்ட விட்ரால் எடுக்கல, ஒரு ஆட்டை தான் எடுத்திருக்கேன். ஆனால் ஃப்ரீயாக கொடுக்காங்க, நான் earning பண்ணிகிட்டே இருக்கேன். பண்ணிவிட்டு எப்போ நான் விட்ரால் கொடுக்கணும் அப்போ விட்ரால் எடுக்கலாம். இப்போ நான் ஐநாட் ரோபோ கிளிக் பண்ணிட்டேன், ரோலை கிளிக் பண்ணுறேன். இது எனக்கு ஃபஸ்ட்டு உள்ள அமௌண்ட்டு தான் விழுந்திருக்கு. சின்ன அமௌண்ட்டு தான் எனக்கு விழுந்திருக்கு. இந்த ஃபஸ்ட்டு இருக்கோம்ல அந்த அமௌண்ட்டு தான் விழுந்திருக்கு. இதுலேயும் அதே மாதிரி ஃபஸ்ட்டு மூணு அமௌண்ட்டும் எனக்கு விழுந்திருக்கு. ஆனால் அதுக்கப்புறம் பெரிய அமௌண்ட் எதுவுமே இதில் எனக்கு உள்ள லக்கு இல்லை. அதனால் கண்டிப்பாக இதுவும் ட்ரை பண்ணாங்க, ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது என்ன பார்க்க போறோம்னா ஃப்ரீ லைட் காயின். இதை பற்றியும் நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்க மாட்டோம். நம்ம வந்து டிஆர்எக்ஸில் வீடியோ போட்டிருப்போம். ஆனால் இது சேம் டைப் தான். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதோ நீங்கள் லாகின் பண்ணி earning பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதுலேயும் கண்டிப்பாக earning பண்ணுங்கள். இப்போ ஃப்ரீ ஸ்பின்னை கிளிக் பண்ணுங்கள். இதில் நான் ஆல்ரெடி கிளைம் பண்ணிட்டேன், இப்போ தான் கிளைம் பண்ணியிருக்கேன். டைமிங் ஓடிட்டுருக்கு. நீங்கள் ஐநாட் ரோபோ டிக் பண்ணி ஸ்பின்னை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரோல் ஆகும். ரோல் ஆகி எதில் வந்து நிற்குதோ அந்த அமௌண்ட்டு சதோசியில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதுலேயும் நான் ஆல்ரெடி ஒரு ஆட்டை விட்ரால் எடுத்திருக்கேன். கண்டிப்பாக இதுவும் ட்ரை பண்ணாங்க, ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து டிஆர்எக்ஸ். இதில் வந்து நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். நிறைய டைம் இதில் விட்ராலும் எடுத்திருக்கேன். இதுலேயும் இப்போ ஃபாஸ்ட்டை கிளிக் பண்ணுறேன். ஐநாட் ரோபோ டிக் பண்ணுறேன். சின்னதாக ஒரு கேப்சா வருது, கேப்சா சால்வ் பண்ணுறேன். ஃப்ரீ ஸ்பின்னை கிளிக் பண்ணுறேன்.
இப்போ எனக்கு இந்த அமௌண்ட் வந்து விழுந்திருக்கு. இது வந்து நீங்கள் நீங்கள் இதில் வந்து கேம் விளாட கேம் விளாட லெவல் ஒன் லெவல் டூ அப்படின்னு உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். இப்போ நான் நாலாவது லெவலில் இருக்கேன், அதனால் எனக்கு இந்த அமௌண்ட் வந்து விழுந்திருக்கு. இப்போ நம்ம வந்து அடுத்த லெவல் வந்து இது. ஆனால் அடுத்த லெவல் போகிறது கொஞ்சம் கஷ்டம்தான். என்னென்னா கேம் விளாண்டுகிட்டே இருக்கும். கேம் விளாடமுச்சில் உங்களுக்கு ரிஸ்க் அதிகமாக இருக்கும். அதையும் கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணி விளாடுங்க. இதோட ஃபுல் வீடியோ பாருங்க, நான் அதில் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அடுத்து வந்து டாஜ் காயின். இந்த டாஜ் காயினை பற்றி நான் நேற்று தான் வீடியோ போட்டிருப்பேன். இன்றைக்கி விட்ரால் ப்ரூஃபோட வீடியோ போட்டிருப்பேன். இதுலேயும் அதே மாதிரி தான், எந்த அளவுக்கு ரிஸ்க் இருக்கோ அந்த அளவுக்கு இதில் ப்ராஃபிட்டும் அதிகமாக இருக்குது. ஐநாட் ரோபோ டிக் பண்ணுறேன், கேப்சா வருது, கேப்சா சால்வ் பண்ணுறேன். ஃப்ரீ ஸ்பின்னாக கிளிக் பண்ணுறேன். இதில் எனக்கு இந்த ஃபஸ்ட் அமௌண்ட்டு தான் விழுந்திருக்கு. இதுவும் கண்டிப்பாக ட்ரை பண்ணாங்க, ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வெப்சைட்டுக்கும் நான் தனித்தனியாக வந்து இப்படி ஃபாஸ்ட்லேயும் கேம் விளாண்டா நம்ம earning பண்ணுற மாதிரி நிறைய வெப்சைட் எனக்கு மெயில் வந்து கிடக்கு. மொத்தம் பன்னெண்டு வெப்சைட் இருக்குது. இந்த பன்னெண்டு வெப்சைட்டுக்கும் நான் தனித்தனியாக வீடியோ மேக் பண்ணி போட முடியாது. அதனால் இந்த ஒரே வீடியோவில் பன்னெண்டு வெப்சைட்டையுமே நான் ப்ரொமோட் பண்ணியிருக்கேன். இந்த வெப்சைட்டு லிங்க் எல்லாமே இந்த வீடியோ கீழே கொடுத்துருக்கேன், பன்னெண்டு இதுவுமே. கண்டிப்பாக இதை பார்த்து செக் பண்ணாங்க, செக் பண்ணுங்கள். அப்படி இந்த சைட்டை எப்படி ஓப்பன் பண்ணணும்னு தெரிலன்னு நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்டை ஓப்பன் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டில் ஃப்ரீ கேம் earning சொல்லிட்டு ப்ளேலிஸ்ட் தனியாக இருக்கும். அதில் போய் பார்த்தீங்கன்னா இதோட கண்டிப்பாக ஏதாட்டும் ஒரு டெமோ வீடியோ அதில் போட்டிருப்பேன். அதை கண்டிப்பாக பார்த்து சேம் டைப்பு தான் இருக்கும். அதனால் கண்டிப்பாக அதை பாருங்கள். பார்த்து இதை நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணி இதில் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஃப்ரீயாகவே ஒன் ஹவருக்கு ஒருக்க க்ளைம் பண்ணுங்கள். அதுலேயே நீங்கள் விட்ரால் எடுத்துடலாம். நீங்கள் பே பண்ணணுன்னு அவசியமே கிடையாது. ஃப்ரீயாக கொடுக்காங்களா கண்டிப்பாக ஏற்றுக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பே பண்ணணும் அவசியமே கிடையாது. இப்போ இது வந்து ட்ரான், நம்ம ஆல்ரெடி ஒரு ட்ரான் பார்த்தோம், இது அடுத்த ட்ரான். ஆனால் வெப்சைட் வேறு வேறு. இதுலேயும் I not robot tick பண்ணுறேன். நான் சின்னதாக கேப்சா அது கேப்சா சால்வ் பண்ணுறேன். இதில் வந்து நான் சில்வர் லெவலில் இருக்கேன். இப்போ நான் கிளைமை கிளிக் பண்ணுறேன். இப்போ எனக்கு ஜீரோ புள்ளி ஜீரோ சிக்ஸ் டிஆர்எக்ஸ் வந்து போனஸாக கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் கேம் விளையாட கேம் விளையாட இன்க்ரீஸ் பண்ணலாம். ஆனால் கண்டிப்பாக கேம் விளையாட டெபாசிட் பண்ணாதீங்க. நீங்கள் ஃப்ரீயாக கிளைம் பண்ணுறீங்களா அதை வச்சு கேம் ப்ளே பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ப்ராஃபிட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதில் டெபாசிட் பண்ணாங்க, நீங்கள் ஃப்ரீயாக கேம் ப்ளே பண்ணுங்கள், அதை வச்சு ஒரு ப்ராஃபிட்டாக இருக்கும். நீங்கள் அதை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பெட் அமௌண்ட் அதிகமாக கட்டாதீங்க. நான் கம்மியாக கட்டி அதை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணி விட்ரால் எடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கண்டிப்பாக இது எல்லாமே விட்ரால் கொடுத்துட்றாங்க. இது வந்து லைட் காயின். இது வந்து ஆல்ரெடி நான் இப்போ தான் கிளைம் பண்ணியிருக்கேன். எனக்கு டைம் ஓடிட்டுருக்கு. இதில் வந்து நான் ஃபஸ்ட் லெவலில் இருக்கேன். ஃபஸ்ட் லெவலில் வந்து இரநூத்தம்பது சதவீதம் வந்து லைட் காயின் ஃப்ரீயாக கொடுக்காங்க. லைட் காயினும் ஓரளவு ரேட் அதிகமான உள்ள காயின் தான். ஆனால் இரநூத்தம்பது கொடுக்காங்க. கண்டிப்பாக இதை ஃப்ரீயாக கிளைம் பண்ணுறது தானே, நீங்கள் கிளைம் பண்ணி வச்சுக்கிடுங்க. அடுத்த வெப்சைட்டை பார்த்துடலாம். அடுத்த வெப்சைட் பிஎன்பி. நான் ஆல்ரெடி பிஎன்பி ஒரு வெப்சைட்டை பற்றி சொல்லியிருந்தேன். இதை வந்து ஃப்ரீயாகவே கொடுக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ நான் இதில் வந்து மூணாவது லெவலில் இருக்கேன். எனக்கு முந்நூறு சதவீதம் பிஎன்பி வந்து ஃப்ரீயாக கிடைக்கும். இப்போ ஐநாட் ரோபோ டிக் பண்ணுறேன். சின்னதாக ஒரு கேப்சா வருது, கேப்சா சால்வ் பண்ணுறேன். கிளைமே கிளிக் பண்ணுறேன். இப்போ எனக்கு முந்நூறு சதவீதம் கிடச்சிருக்கு. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட் லெவலில் இருப்பீங்க. அப்புறம் கேம் விளாண்டு earning பண்ண பண்ண அடுத்தடுத்த லெவல் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். கண்டிப்பாக இதை ஃப்ரீயாக ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் டெபாசிட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. கண்டிப்பாக இதை ஃப்ரீயாக ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு ப்ராஃபிட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த டாஜ் காயின். டாஜ் காயின் வந்து ஆல்ரெடி நிறைய டாஜ் காயின் இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு மூணு டாஜ் காயினை பற்றி நம்ம சொல்லியிருப்போம் இந்த வெப்சைட்டில். கண்டிப்பாக ட்ரை பண்ணாலும் ட்ரை பண்ணுங்கள். ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, நம்ம வந்து கண்டிப்பாக எல்லாமே ட்ரை பண்ணிக்கலாம். இப்போ பே பண்ணி நம்மளுக்கு ஃபாசெட்டில் ஃப்ரீயாக கொடுக்காங்கன்னா அது நம்ம கண்டிப்பாக ட்ரை பண்ணணும். இது ஃப்ரீயாக கொடுக்காங்க, ஆனால் அமௌண்ட் சின்னதாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ரூபாயாக சேகரிங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு வேலையாக தெரியாது. நீங்கள் வேறு வேலை பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஒன் ஹவருக்கு ஒருக்கா இது கிளைம் பண்ணணும் அப்படின்னு நினச்சி பண்ணிங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஒரு வேலையாக தெரியாது. ஒன் ஹவருக்கு ஒருக்கா நீங்கள் கிளைம் பண்ணிகிட்டே இருக்கலாம். கண்டிப்பாக இந்த பன்னெண்டு வெப்சைட்டு போய் ட்ரை பண்ணுங்கள். இப்போ லாஸ்ட்டாக மேட்டிக் காயின் பார்க்க போகிறோம். இந்த மேட்டிக் காயின் தான் ரொம்ப ஹைலைட்டு. ஏன்னா உங்களுக்கு வந்து டாஜ் காயினோ டிஆர்எக்ஸ் வந்து ஒரு ரேட்டு கம்மி, பதினஞ்சு ரூபா அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. மேட்டிக் வந்து இப்போதைக்கு தொண்ணூத்தோரு ரூபா போயிட்டுருக்கு. ஆனால் உங்களுக்கு டிஆர்எக்ஸும் டாஜ் காயினும் எவ்வளோ கொடுக்காங்களோ அதே அமௌண்ட் இதுவும் கொடுக்காங்க. இப்போ டாஜ் காயினை பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி டபுள் ஜீரோ சிக்ஸ் தான் கொடுக்காங்க நாலாவது லெவலில். டிஆர்எக்ஸ் அப்படின்னா ஜீரோ புள்ளி ஜீரோ ஃபைவ் கொடுக்காங்க. இதில் வந்து ஜீரோ புள்ளி டபுள் ஜீரோ சிக்ஸ் கொடுக்காங்க ஒன் ஹவருக்கு ஒருக்கா. நான் இப்போ நாலாவது லெவலில் இருக்கேன், அவ்வளோ அமௌண்ட் கொடுக்காங்க எனக்கு. நான் இப்போ அயனா இப்போ அயனா ரோபோ டிக் பண்ணுறேன். கேப்சா வருது, கேப்சா சால்வ் பண்ணுறேன். கிளைமே கிளிக் பண்ணுறேன். மேலே கிளைம் ஆகிட்டு இப்போ நான் அந்த சைட்லேருந்து எனக்கு முப்பது மேட்டிக் காயின் இருக்குது. இதான் இப்போ விட்ரால் எடுக்க போகிறேன். நான் இப்போ டெபாசிட்டை ஃபஸ்ட்டு நான் கிளிக் பண்ணுறேன். நீங்கள் டெபாசிட்டை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. நான் வந்து ஒரு இருபத்தி மூணு மேட்டிக் காயின் இன்றைக்கி டெபாசிட் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி ரெண்டு பதினேழு டைம் போட்டிருக்கு. அப்படின்னு நான் கீழே ஸ்கோர் பண்ணுறேன் பார்த்துக்கிடுங்க. சர்வர் டைமை பார்த்துக்கிடுங்க, மூணு முப்பத்தி ரெண்டு. கரெக்டாக ஒரு ஒன் ஹவர் ஒன்னே கால் ஹவருக்கு முன்னாடி வந்து நான் ஒரு இருபத்தி மூணு மேட்டிக் காயின் வந்து டெபாசிட் பண்ணியிருக்கேன். இப்போ விட்ரால் ஹிஸ்ட்ரியாக ஓப்பன் பண்ணுறேன். ஆனால் நான் நேற்று தான் விட்ரால் எடுத்திருக்கேன். இன்றைக்கி இன்னும் விட்ரால் எடுக்கலை. இதில் விட்ரால் ஹிஸ்ட்ரியை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ நான் அந்த முப்பது மேட்டிக் காயினும் விட்ரால் எடுக்க போகிறேன். அதுக்கு நான் ட்ரஸ்ட் வாலெட்டை ஓப்பன் பண்ணிக்கிறேன்.
ட்ரஸ்ட் வாலெட்டில் என் மேட்டிக் காயின் வந்து ஜீரோவில் தான் இருக்குது. இதுலேருந்து இப்போ வேலட் அட்ரஸை காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ண வேலட் அட்ரஸை இதில் பேஸ்ட் பண்ணிக்கிறேன். பேஸ்ட் பண்ணோன்னா உங்களுக்கு இதில் டிக்கு விழணும். டிக்கு விழுந்தால் மட்டும் தான் நீங்கள் கரெக்டான வேலட் அட்ரஸை என்ட்ரு பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். டிக்கு இல்லைன்னா அதை என்ட்ரு பண்ணாங்க, வேறு மாற்றி என்ட்ரு பண்ணுங்கள். இப்போ அமௌண்ட்டை என்ட்ரு பண்ணிக்கிறேன். ஐநாட் ரோபோ டிக் பண்ணுறேன். சின்ன கேப்சாவை சால்வ் பண்ணிக்கிறேன். இப்போ விட்ரா கிளிக் பண்ணுறேன். விட்ரால் சக்ஸஸ்ஃபுல்னு மென்ஷன் பண்ணியிருக்கேங்க. கீழே ஹிஸ்ட்ரியில் பெண்டிங்னு மென்ஷன் பண்ணியிருக்கேங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒரு பத்து நிமிஷம் ஆகும் இவங்க விட்ரால் கொடுக்குறதுக்கு. விட்ரால் கொடுத்துட்டாங்க. இதில் எனக்கு பெண்டிங்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இப்போ கம்ப்ளீட் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம ட்ரஸ்ட் வாலெட்டை செக் பண்ணிடலாம். ரிசீவ் ஆகிட்டு மேட்டிக் காயின். எனக்கு மேட்டிக் காயின் வந்து ஜீரோவில் தான் இருந்து இப்போ வந்து முப்பது மேட்டிக் காயின் இருக்குது. நம்ம விட்ரால் கொடுத்தாலும் இவங்க ஃபீஸ் எதுவுமே பிடிக்காமல் அப்படியே விட்ரால் கொடுத்துட்டாங்க. இதுலேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஃபீஸ் எதுவும் கிடையாதுன்னு சொல்லிட்டு. சில சைட்டில் வந்து ஃபீஸ் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, சில இதில் வந்து ஃபீஸ் மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்படி மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக பிடிச்சிருப்பாங்க. அப்படி மென்ஷன் பண்ணல ஃப்ரீன்னு அதில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா உங்களுக்கு பிடிக்க மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கண்டிப்பாக இதெல்லாம் ட்ரை பண்ணாங்க, ட்ரை பண்ணுங்கள். இது நான் மல்டிப்ளே வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன் டேப் நிறையா. இது வந்து நான் கிரிப்டோ டேப் லைட்டுன்னு சொல்லிட்டு ப்ரௌசர் யூஸ் பண்ணுறேன். அது வந்து பிட்காயின் மைனிங் தான். அதுவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதை எப்படி ஓப்பன் பண்ண தெரிலனா அதை பற்றியும் நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். கிரிப்டோ டேப் லைட்டுன்னு சொல்லிட்டு தமிழ்லேயே மென்ஷன் பண்ணியிருப்பேன். அதனால் கண்டிப்பாக அதை போய் பாருங்கள். பார்த்து இந்த பன்னெண்டு வெப்சைட்லேயும் கண்டிப்பாக earning பண்ணாங்க, earning பண்ணுங்கள். இது வந்து நம்மளுக்கு ஃப்ரீயாகவே கொடுக்காங்க. ஃப்ரீயாக பிட்காயினுமே ஃப்ரீயாக கொடுக்காங்க. ஆனால் வந்து அமௌண்ட் கம்மியாக இருக்கும். நீங்கள் விட்ரா எடுக்கிற கொஞ்சம் டைம் ஆகும். ஆனால் கண்டிப்பாக ஃப்ரீயாக கொடுக்காங்க. இப்போ பிட்காயின் வந்து ஐம்பத்தெட்டு லட்சம் போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இது எல்லாமே ட்ரை பண்ணுங்கள். இதில் வந்து கிரிப்டோ கரன்சி கொட்டி கிடக்கு. நீங்கள் வந்து ஆனால் ஒவ்வொரு ரூபாயை சேகரிங்க. இப்போ வந்து நீங்கள் சேகரிக்க பிறகு வந்து ரேட்டு ஏறலாம். நீங்கள் இப்போ வந்து டால்ஸ் காயினோ ஒரு டிஆர்எக்ஸை வந்து earning பண்ணி வைக்கிறீங்க, ஒரு நூறு காயின் இரநூறு காயின் வைக்கிறீங்க. சப்போஸ் அந்த இப்போ வந்து பன்னெண்டு ரூபா பதினஞ்சு ரூபா போயிட்டுருக்க ஒரு நூறுரூவா இரநூறுவா வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ப்ராஃபிட்டாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக இது எல்லாமே ட்ரை பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள். இப்போ மேட்டிக் காயினை பார்த்தீங்கன்னா காலைல இருபத்தி மூணு வந்து டெபாசிட் பண்ணேன். ஒன் ஹவரில் வந்து முப்பது காயின் earning பண்ணேன். அப்போ எனக்கு ஏழு காயின் ப்ராஃபிட். ஆனால் வந்து நான் ஒவ்வொரு ரூபாயாக தான் சேர்த்தேன். இப்போ கேம் விளையாடி இப்போ விளையாட முடிச்சல வந்து நான் அவசரப்பட்டு முப்பது ப இருபத்தி மூணு காயின் என்கிட்ட இருக்குது, நான் அஞ்சு காயின் பெட் கட்டுறேன்னா கண்டிப்பாக தோற்றுருப்பேன். நான் ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன் தான் ஜெயிப்பேன் ஒரு மேட்ச் போட்டேன்னா. அப்படி ஒவ்வொரு ரூபாயா நான் சேர்த்தா முப்பது காயின் மேட்டிக் காயின் வந்து நான் ஒன் ஹவரில் earning பண்ணேன். ஆனால் டக்கு டக்குன்னு கையில் வச்சு விளாட்றது தானே, டக்கு டக்குன்னு நம்ம விளாண்டுட்டே இருக்கலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணாங்க, ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ப்ராஃபிட்டாக இருக்கும். சொலானா காயின் வந்து ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க. சொலானா காயின் வந்து இப்போ இன்றைக்கி ரேட்டுக்கு ஒரு பதினஞ்சு ரூபா கிட்ட போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். ஒன் ஹவருக்கு ஒருக்கா ஆயிரம் சதவீதம் கொடுக்காங்க. இதில் வந்து பெரிய ப்ராஃபிட்டாக இருக்கும் உங்களுக்கு. வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வந்து நீங்கள் பெரிய ப்ராஃபிட் அடையலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணாங்க, ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக இதில் நீங்கள் விட்ரால் எடுக்கலாம். விட்ரால் ப்ரூஃப் எல்லாமே நான் போட்டிருக்கேன் வீடியோவில், செக் பண்ணி பாருங்கள். எப்படி விட்ரால் எடுக்கணும்னு எல்லாமே செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணாங்க, ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். ஏன்னா பன்னெண்டு வெப்சைட் இருக்குது. நீங்கள் இப்போ உங்களுக்கு ஒன்று ரெண்டுன்னா பரவாயில்ல, பன்னெண்டு வெப்சைட் இருக்குது. பன்னெண்டு வெப்சைட்டுக்கும் நீங்கள் ஒன் ஹவருக்கு ஒருக்கா FAUCET கிளைம் மட்டும் தான் பண்ண போகிறீங்க. கிளைம் பண்ணி நீங்கள் உங்களுக்கு டைம் இருந்தால் கேம் ப்ளே பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா நீங்கள் விட்ருங்க. ரிஸ்க் எடுத்து எதுவுமே பண்ண வேண்டாம். ஆனால் ஒன் ஹவருக்கு ஒருக்கா கண்டிப்பாக இதை கிளைம் பண்ணுங்கள், கண்டிப்பாக ப்ராஃபிட்டாக இருக்கும். நான் இதை பண்ணிகிட்டு இருக்கேன், கண்டிப்பாக நீங்களும் பண்ணுங்கள். இப்போ இதை ட்ரை பண்ணாதுங்க, ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா இந்த வீடியோ கீழே என் டெலிகிராம் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணி நீங்கள் என்கிட்ட கேட்கலாம். கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக யூஸ் ஆகும். நம்ம யூடியூப் சேனலுக்கு எப்போ சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.